வெள்ளிக்கிழமைனாவே எல்லார் வீட்லையும் அம்பாள் வழிபாடு களை கட்டும். இதில் ஆடி வெள்ளியை சொல்லவா வேணும்? காலையில் 5 மணிக்கே பக்கத்தில் இருக்க அம்மன் கோவில்களில் முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா அப்படின்னு அம்மன் பாடல்களை போட்டு அந்த நாளே திருவிழாமயமாக மங்களகரமாக இருக்கும். இந்த வருஷம் 5 ஆடி வெள்ளியும் ஆடி மாசத்திலே வருது. 4வது ஆடி வெள்ளியில varalakshmi விரதம் வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பாள் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதுல ஆடி மாசம் அப்படிங்கிறது அம்பாளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். அதனால ஆடி மாதத்துல வர வெள்ளிக்கிழமைகள்ல அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, சிறப்பு மிக்கது. வியாழக்கிழமையே வீடு பூஜை ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சுவாமி படங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு பூக்களெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. முடிஞ்சா வேப்பிலையும் விரலி மஞ்சளும் கிடச்சிச்சின்னா அம்பாள் படத்துக்கு பக்கத்தில் வைங்க. ஏன்னா ஆடி மாசம்னாவே அம்மனுக்கு உகந்தது வேப்பிலையும் மஞ்சளும் தான். அதனால வேப்பிலையும் விரலி மஞ்சளும் கிடச்சிச்சின்னா அம்பாள் படத்துக்கு பக்கத்தில் வைங்க. முடிஞ்சா வேப்பிலையில தோரண மாதிரி கட்டி வீட்டோட என்ட்ரன்ஸ்லையும் மாட்டலாம். அம்பாளுக்கு நெய்வேத்தியமா உங்களால் முடிஞ்ச சக்கரை பொங்கல், பாயாசம், எலுமிச்சை சாதம் இதில் ஏதாவது ஒன்றை படைச்சிடுங்க. உங்களால் முடிஞ்சால் அம்பாள் படத்துக்கு முன்னாடி மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, ஒரு ப்ளவுஸ் பீஸ் இதை வச்சு படைங்க. இல்லை எங்களால் நிறையா வச்சு படைக்க முடியும்னா வச்சு படைச்சு முடிச்சுட்டு அந்த பூஜை பொருளை எடுத்துகிட்டு போய் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரவங்க இல்லை நீங்கள் பூஜைக்கு யாராவது கூப்பிட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் உங்களோட குலதெய்வ கோவிலுக்கும் அம்மன் கோவில்களுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடித்த அம்மன் பெயரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
மகாராணி போய் பாருங்க அவளை. நீங்க ஒண்ணும் கேட்க வேண்டாம், வேணுங்கிறத கொடுத்துருவான்.